கொஷின் பாருங்கள். இப்போது 10th some, எடுத்துக்காட்டு 2.17. ஒருவர் சென்னையிலிருந்து டெல்லிக்கு செல்ல ரயிலில் புறப்படுகிறார். அவர் தனது பயணத்தை புதன்கிழமை 22.30 மணிக்கு தொடங்குகிறார். எவ்வித தாமதமுமின்றி ரயில் செல்வதாக கொண்டால் மொத்த பயண நேரம் 32 மணி நேரம் ஆகும். அவர் எப்பொழுது டெல்லியை சென்றடைவார்? இப்போ ஒருத்தர் பாருங்கள், புதன்கிழமை நைட்டு வந்து கிளம்புறாங்க சென்னையிலேருந்து டெல்லிக்கு. வியாழக்கிழமை ஃபுல்லாக வந்து ட்ரெயின்லேயே இருக்காங்க. அடுத்த நாள் 32 மணி நேரம்னும் போது வியாழக்கிழமை ஃபுல்லாக இருக்காங்க. வெள்ளிக்கிழமை போய் ரீச் ஆயிடுறாங்க. அந்த ரீச் ஆகிற நேரம் எந்த நேரம் அப்படின்றத நம்மளை கேட்குறாங்க. கண்டுபிடிக்கலாமா? பாருங்கள், இப்போ 2.17 என்ன கொடுத்தாங்க? புறப்படும் நேரம் வந்து நைட்டு 22.30 மணிக்கு போகிறாங்க. என்னைக்கு? புதன்கிழமை நைட்டு. சரிங்களா? புதன்கிழமை போகும்போது பயண நேரம் பார்த்திங்கன்னா எவ்வளோ? 32 மணி நேரம் போயிட்டுருக்காங்க. அடுத்த நாள் வெள்ளிக்கிழமை போய் ரீச் ஆகிட்டு இருக்காங்களா? அப்போது எப்படி எடுத்துக்கலான்னா, ஏ சர்வசமம் பி மட்டும் வந்து என் அப்படின்னு எடுப்போமா? இங்கே வந்து ஏ மைனஸ் பி ஆனது என்னால் வகுப்படும். இப்போ என்னால் வகுப்படும் போது நம்ம என்ன கண்டுபிடிக்கணும்? மீதி, அதாவது இந்த பியை கண்டுபிடிக்கணும். சரிங்களா? இப்போ ஏ வந்து என்ன? 22.30. இது புறப்படுற நேரம். பயண நேரம் எவ்வளோ? 32 மணி நேரம் பயண நேரம். ஈக்குவல் பி வந்து நம்ம கண்டுபிடிக்கணும். இங்கே மட்டு ஒரு நாளைக்கு எவ்வளோ நேரம்? 24 மணி நேரம். இப்போ 24 இங்கே என்னன்றது. சரிங்களா? இப்போ ரெண்டையும் கூட்டலாமா? இப்போ கூட்டும் போது 22.00 32 22 30. இப்போ கூட்டும் போது இங்கே எதுவுமே ஜீரோக்கு தான் அர்த்தம். 3 இந்த 0 இந்த 3.224 2 3 5. இப்போ எவ்வளோ? 54.30 ஈக்குவல் பி இன்ட்டு மட்டு வந்து 24. இப்போது நான் ஃபஸ்ட்டு பார்த்துருக்கோம், இது வகுப்படும் எண், இது வகுக்கும் எண். அப்போ இந்த 54.30 வந்து 24இல் வகுக்கும் போது நமக்கு ஈவு மீதி கிடைக்குமா? அப்போ அந்த மீதி தான் பி. வகுக்கலாமா? 24. 54இல் எத்தனை 24 இருக்குது? 2 24 இருக்குது. 2 இன்ட்டு 24 48. 54 48 போயிடுச்சுன்னா மீதி 6. இந்த புள்ளியில் இருக்கிற 3 0 அப்படியே வந்துடும். சரிங்களா? அப்போ இந்த 6.30ன்றது மீதி, இந்த 2ன்றது ஈவு. அப்போ இங்கே பி என்னவாக இருக்கும்? 54.30 ஈக்குவல் பி வந்து 6.30 மட்டு 24. அப்போது த ஃபோர் அவர் சென்னையிலிருந்து டெல்லிக்கு சென்றடைந்த நேரம் பார்த்திங்கன்னா வெள்ளிக்கிழமை காலை 6:30 மணிக்கு ரீச் ஆகியிருக்காங்க. சரிங்களா? இது எடுத்து எழுதிக்கோங்க.